ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, தந்தையாகிய இறைவன் தம் மகனை எல்லா அதிகாரம் கொண்டவராய் இந்த உலகத்திற்கு அனுப்பினார். தம் அதிகாரத்தை எல்லாம் தம் மகனோடு அவர் முற்றிலுமாய் முழுவதுமாய் பகிர்ந்து கொண்டு அதிகாரமுள்ள இறைவனாய் மீட்பராய் இந்த உலகத்திற்கு தம் மகனை நமக்காக அனுப்பினார். இயேசு கிறிஸ்து அவர் எல்லா அதிகாரம் கொண்டவராய் இந்த உலகத்திற்கு வந்தார். ஏனென்றால் அவர் இறைவனோடு ஒன்றாய் தொடக்கத்திலிருந்தே அவர் இருந்தார். எனவேதான் அவர் இறைவனோடு இருந்தார், இறைவனாய் இருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். வார்த்தை என்பது கடவுள். அந்த கடவுளாய் இருந்தவர், வார்த்தை வடிவிலே இருந்த கடவுள் மனித உருவெடுத்தார். எனவேதான் யோவான் நற்செய்தியில ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, தொடக்கத்திலே வாக்கு இருந்தது, அந்த வாக்கு கடவுளோடு இருந்தது, அந்த வாக்கு கடவுளாயும் இருந்தது. இயேசு கிறிஸ்து என்பவர் வார்த்தையானவர், அந்த வார்த்தை கடவுளானவர். அதே வார்த்தை இந்த உலகத்திற்கு வந்தது. வார்த்தையாயிருந்த இறைவனே இந்த உலகத்திற்கு வந்தார். யோவான் நற்செய்தி ஒன்று பத்து பதினொன்றுல நான் வாசிக்கிறோம்.
ஒளி
அவரே வார்த்தையாய் இருந்தார். வாசிக்க கேட்போமா?
ஒளியான அவர் உலகில் இருந்தார்.
ஒளியான அவர் உலகில் இருந்தார்,
உலகு அவரால் தான் உண்டானது.
உலகு அவரால் தான் உண்டானது.
ஆனால் உலகு அவரை அறிந்து கொள்ளவில்லை.
ஆனால் இந்த உலகம் அவரை அறிந்து கொள்ளவில்லை.
அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார்.
அவர் தமக்குரியோரிடம் வந்தார்,
அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவருக்குரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவர் இந்த உலகத்திற்கு ஒளியாய் வந்தார். வார்த்தையானவர் இந்த உலகத்திலே வந்தார். வந்து அவர் தன்னையே வெளிப்படுத்தினார். அவர் தந்தையாகிய இறைவனை வெளிப்படுத்தினார், தந்தையின் அன்பை வெளிப்படுத்தினார், தந்தையின் இரக்கத்தை வெளிப்படுத்தினார், தந்தை யார் என்று வெளிப்படுத்தினார். எனவேதான் தொடர்ந்து பதினெட்டாவது வசனத்துல நான் வாசிக்க கேட்கிறோம், தந்தையை எவரும் கண்டதில்லை, மகன் ஒருவரே கண்டுள்ளார். வாசிப்போமா?
கடவுளை யாரும் என்றுமே கண்டதில்லை.
கடவுளை யாரும் என்றுமே கண்டதில்லை.
தந்தையின் நெஞ்சத்திற்கு
தந்தையின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும்
நெருக்கமானவரும் கடவுள் தன்மை கொண்டவருமான
கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகனே அவரை வெளிப்படுத்தியுள்ளார்.
ஒரே மகனே அவரை வெளிப்படுத்தியுள்ளார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah. அப்ப தந்தையை இயேசு கிறிஸ்து மட்டுமே வெளிப்படுத்தியுள்ளார்.
Hallelujah.
தந்தையை இயேசு கிறிஸ்து மட்டுமே வெளிப்படுத்தியுள்ளார். தந்தை யார் என்று, தந்தை எப்படிப்பட்டவர் என்று இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துவதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தார். எனவேதான் ஆண்டவர் தந்தையை குறித்து மிகவும் அதிகமாய் பேசுகிறார். நான் தந்தையிடத்திலே கண்டதை பேசுகிறேன், அவரிடத்திலே கேட்டதை பேசுகிறேன், அவரிடத்திலே பார்ப்பதை பேசுகிறேன், நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொன்னார். ஆபிரகாமுக்கு முன்னே நான் இருக்கிறேன் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, தொடக்கத்திலே ஆண்டவர் இந்த உலகத்தை தனது வார்த்தையால் படைத்தார். எனவேதான் எல்லாம் அவரால் படைக்கப்பட்டது, எல்லாம் அவருக்கென்றே படைக்கப்பட்டது என்று கொலோசியர் ஒன்று பதினாறிலே வாசிக்கிறோம். எல்லாம் அவரால் படைக்கப்பட்டது, எல்லாம் வார்த்தையால் படைக்கப்பட்டது, அவருக்கென்றே படைக்கப்பட்டது. ஆக இறைவன் இறைவன் இந்த உலகத்துல அவர் தந்தையை வெளிப்படுத்த வந்தார். தந்தை எல்லோர் மீதும் அன்பு கொள்கிறார். தந்தை நல்லவர் மீதும் தீயவர் மீதும் மழை பொழியச் செய்கிறார். நேர்மை எல்லோர் மீதும் நேர்மையற்றோர் மீதும் கதிரவனை உதிக்கச் செய்கிறார். தந்தை எவருடைய அழிவிலும் இன்பம் காண்பதில்லை. தந்தை ஒரு சின்னம் சிறியவர்கள் கூட அழியக்கூடாது என்பதிலே அவர் தந்தை ஏக்கமாய் இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, தந்தை நமக்காக விண்ணகத்திலே அவர் நமக்காய் காத்திருக்கிறார். அதுதான் தந்தையின் அன்பு. அந்த தந்தை இரக்கமுள்ள தந்தை, அந்த தந்தை கனிவுள்ள தந்தை, அந்த தந்தை நன்மையுள்ள தந்தை. அவரிடத்திலே நன்மைகள் வருகிறது, தீமை என்பது அவரிடத்திலே இல்லை என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, அப்படி தந்தையோடு ஒன்றிணைந்த இறைவனாய் வாழ்ந்தவர் அந்த வார்த்தை மனிதனாய் இந்த உலகத்திற்கு வந்தது. எல்லா அதிகாரமும், எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார் யோவான் நற்செய்தியில ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே சொல்கிறார், எல்லா அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா அதிகாரமும், தீர்ப்பிடுகிற அதிகாரம், இந்த உலகத்திலே எல்லா அதிகாரமும் தந்தையாகிய இறைவன் தன் மகனுக்கு கொடுத்திருக்கிறார். ஐந்து இருபத்தி ஏழு.
அவர் மானிட மகனாய் இருப்பதால்
அவர் மானிட மகனாய் இருப்பதால்
தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும்
தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும்
தந்தை அவருக்கு அளித்துள்ளார்.
தந்தை அவருக்கு அளித்துள்ளார். Praise the Lord.
Praise the Lord.
அல்லேலூயா.
ஹalleluya.
தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தை தந்தை அவருக்கு அளித்துள்ளார். தொடர்ந்து யோவான் நற்செய்தி பதினேழாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல ஆண்டவர் சொல்லுவார், நீர் எல்லா மனிதர்கள் மீதும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறத. வாசிக்க கேட்போமா? ஏழு பதினேழு இரண்டாவது வசனம்.
ஏனெனில் நீர் அவரிடம் ஒப்படைத்தவர்கள் அனைவருக்கும்
ஏனெனில் நீர் அவரிடம் ஒப்படைத்தவர்கள் அனைவருக்கும்
அவர் நிலைவாழ்வை அருளுமாறு
அவர் நிலை வாழ்வை அருளுமாறு மனிதர் அனைவர் மீதும்
மனிதர் அனைவர் மீதும் அவருக்கு அதிகாரம் அளித்துள்ளீர்.
அவருக்கு அதிகாரம் அளித்துள்ளீர். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
மனிதர்களை மீட்குமாறு நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் சாத்தானின் பிடியிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் நம்மை விடுவிக்குமாறு அவருக்கு எல்லா அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். எனவேதான் தூய பவுல் சொல்லுவார் கொலோசெயருக்கு எழுதிய திருமடலிலே இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, கடவுளின் முழு தன்மையும் அவரிலே குடிகொண்டது, கடவுள் அவரிலே முழுமையாய் வெளிப்படுத்தப்பட்டார். தந்தையாகிய இறைவன் இயேசு கிறிஸ்துவிலே முழுமையாய் வெளிப்படுத்தப்பட்டார். முழு கடவுளின் தன்மை அனைத்தையும் அவரிடத்திலே கொண்டிருந்தார். அவர் கடவுளின் உருவாயிருந்தார். கடவுளுடைய உரு என்பது இயேசு கிறிஸ்துவே. இயேசு கிறிஸ்துவே தந்தையின் உருவாய் இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார். இயேசு கிறிஸ்துவின் உருதான் தந்தையின் உரு. வாசிக்க கேட்போமா? கொலோசெயர் இரண்டு ஒன்பதை.
இறைத்தன்மையின் முழு நிறைவும்
இறைத்தன்மையின் முழு நிறைவும்
உடலுருவில் கிறிஸ்துவுக்குள் குடிக்கொண்டிருக்கிறது.
உடலுருவில் கிறிஸ்துவுக்குள் குடிகொண்டிருக்க இறைத்தன்மையின் முழுவதும் இயேசுவின் உடல் வழியாக, இயேசுவின் உடலிலே முழுவதுமாய் அந்த உடல் என்ற அந்த இயல்பிலே குடிகொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இறை தந்தையின் முழுமையாய் இந்த உலகத்திற்கு வந்த இயேசு எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் கொண்டவராய் இருக்கிறார். எல்லாவற்றின் மீதும். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார் மத்தேயு நற்செய்தியில மத்தேயு நற்செய்தியில தனது சீடர்களிடம் இறுதி வார்த்தையை அவர் சொல்லுகிற பொழுது, எல்லா அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனவே அந்த அதிகாரத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Hallelujah. மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாவது அதிகாரத்தை நாம் வாசிப்போமா?
Hallelujah.
மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டு பதினெட்டை நாம் வாசிப்போம். எல் இயேசு அவர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது.
இயேசு அவர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya. ஹalleluya.
அனைத்து அதிகாரமும். எனவே அந்த தந்தையை அடைகின்ற, தந்தையை போய் சேருகின்ற வழியாக இயேசு இருக்கிறார். எனவேதான் நானே வழியும் உண்மையுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். என்னை அன்றி எவரும் தந்தையிடத்திலே செல்ல முடியாது. ஆக இயேசு கிறிஸ்து அதிகாரம் கொண்டவராய், சாத்தான் மீது அதிகாரம் கொண்டவராய், பாவத்தின் மீது அதிகாரம் கொண்டவராய். எனவேதான் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று முடக்குவாதனை நோக்கி அவர் சொல்லுகிறார்.
என்று நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோமே. ஏதோ அந்த பேய் பிடித்திருந்த அந்த மனிதனிடத்திலிருந்து இவனை விட்டு போ என்று பேயை அதட்டுகிறார். இயேசு அதட்டுகிறார். அதிகாரம் கொண்டவராய் அந்த பேயை அதட்டுகிறார். பாவத்தின் மீது அதிகாரம், நோயின் மீது அதிகாரம் கொண்டவராய் இருக்கிறார். நீ விசுவசித்தபடி உனக்கு சுகமாகட்டும் என்று நோயின் மீது அதிகாரம், எழுந்து நட என்று நோயின் மீது அதிகாரம், கையை நீட்டு என்று நோயின் மீது அதிகாரம், எஃபேத்தா திறக்கப்படு என்று நோயின் மீது அதிகாரம், லாசரே வெளியே வா என்று இறப்பின் மீது அதிகாரம். இயேசு எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் கொண்டவராய் இருக்கிறார். மனிதர்கள் மீது அதிகாரம் கொண்டவராய் இருக்கிறார். ஆக போதனையை போதிக்கின்ற இயேசு கிறிஸ்து போதனையின் மீது அதிகாரம் கொண்டவராய் இருக்கிறார். எனவே மற்ற மற்ற போதகர்களைப் போல ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இறைவன் உரைக்கிறார் என்று அல்ல, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அவர் தன்னையே தன்னையே அதிகாரம் கொண்ட இறை மகனாய் வெளிப்படுத்தினார். அதிகாரம் கொண்ட இறை மகனாய் வெளிப்படுத்தினார். எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், என் வழியா என்று எவரும் தந்தையிடத்திலே வருவதில்லை. தந்தையிடம் செல்லுகின்ற ஒரே வழி இயேசு கிறிஸ்துவே. யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஏழாவது திருவசனத்திலே, என்னை அன்றி எவரும் தந்தையிடத்திலே ஒருபோதும் வர முடியாது, ஒருபோதும் வர முடியாது என்றால் தந்தையை அடைகின்ற ஒரே வழியாக வாழ்வாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். வாசிக்க கேட்போமா? யோவான் பதினான்கு ஆறை.
இயேசு அவர்களிடம்,
இயேசு அவர்களிடம்,
வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை.
வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, Hallelujah.
Hallelujah.
அப்போ எல்லாம் இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு கொடுக்கப்பட்டது.
Hallelujah.
வாழ்வு கொடுக்கப்பட்டது, மீட்பு கொடுக்கப்பட்டது, அமைதி கொடுக்கப்பட்டது, சமாதானம் கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து வழியாய் நாம் தந்தையோடு ஒப்புரவானோம். அவருக்கு எல்லா அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் தூய பவுல் அழகாக சொல்லுவார், எபேசியருக்கு எழுதிய திருமடலிலே ஒன்றாவது அதிகாரம் இருபது இருபத்தி மூன்று வசனங்களிலே அவர் அழகாக சொல்லுவார், இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லா அதிகாரமும் எல்லா வல்லமையும் எல்லா விதமான எல்லா விதமான விண்ணகத்தின் மகிமையும் தந்தையால் கொடுக்கப்பட்டது. அவர் தந்தையின் வலப்புறத்திலே அமர்ந்திருக்கிறார், அதிகாரத்தோடு அமர்ந்திருக்கிறார், ஆட்சி செய்கிறவராக அமர்ந்திருக்கிறார். வாசிக்க கேட்போமா? எபேசியர் ஒன்று இருபதிலிருந்து இருபத்தி மூன்று வரை.
கிறிஸ்துவிடம் செயல்படுத்தி
கிறிஸ்துவிடம் செயல்படுத்திய
இறந்த அவரை உயிர்த்தெழச் செய்து விண்ணுலகில் தமது வலப்பக்கத்தில் அமர்த்தினார்.
அவரை உயிர்த்தெழச் செய்து விண்ணுலகில் தம் வலப்பக்கத்திலே அமர்த்தினார். இறந்த இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்து விண்ணுலகிலே தம் வலப்பக்கத்திலே தந்தை அமர்த்தினார்.
அதன் மூலம் ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர், வல்லமை உடையோர், தலைமை தாங்குவோர் ஆகிய அனைவருக்கும் மேலாகவும் அவரை உயர்த்தினார்.
அதன் மூலம் ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர், வல்லமையுடையோர், தலைமை தாங்குவோர் ஆகிய அனைவருக்கும் மேலாகவும் அவரை உயர்த்தினார்.
இவ்வுலகில் மட்டுமல்ல,
இவ்வுலகில் மட்டுமல்ல, வரும் உலகிலும்
வரும் உலகிலும் வேறு எப்பெயர் கொண்டோருக்கும்
வேறு எப்பெயர் கொண்டோருக்கும் மேலாகவும் அவரை உயர்த்தினார்.
மேலாகவும் அவரை உயர்த்தினார். அனைவரையும் கிறிஸ்துவுக்கு அடிபணிய செய்து
அனைவரையும் கிறிஸ்துவுக்கு அடிபணியச் செய்து அனைத்துக்கும் மேலாக அவரை திருச்சபைக்கு தலையாக தந்தருளினார்.
அனைத்துக்கும் மேலாக அவரை திருச்சபைக்கு தலையாக தந்தருளினார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கிறிஸ்துவை திருச்சபைக்கு நமக்கு தலையாக தந்திருக்கிறார். நாம் அவரின் உடலின் உறுப்புகளாய் இருக்கிறோம். கிறிஸ்து தலையாக இருக்கிறார். நாம் அவரின் உடலின் உறுப்புகளாய் இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் கொண்ட இயேசு கிறிஸ்து அவர் என்ன செய்தார் தெரியுமா? அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். யோவான் நற்செய்தி பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நான் வாசிக்க கேட்போமா? யோவான் நற்செய்தி பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம்.
தந்தையே, உலகம் தோன்றும் முன்னே
தந்தையே, உலகம் தோன்றும் முன்பே
நீர் என் மீது அன்பு கொண்டு
நீர் என் மீது அன்பு கொண்டு
எனக்கு மாட்சி அளித்தீர்.
எனக்கு மாட்சி அளித்தீர்.
நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்கள்
நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்கள்
என் மாட்சியை காணுமாறு
என் மாட்சியை காணுமாறு அவர்களும்
அவர்களும் நான் இருக்கும் இடத்திலேயே
நான் இருக்கும் இடத்திலேயே
என்னோடு இருக்க வேண்டும் என
என்னோடு இருக்க வேண்டும் என விரும்புகிறேன்.
விரும்புகிறேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. தொடர்ந்து வாசிக்க கேட்போமா?
Hallelujah.
இருபத்தி ஏழாவது வசனம் தொடர்ந்து வாசிக்க கேட்போம். இருபத்தி எட்டாவது வசனத்தை.
நீதியுள்ள தந்தையே, உலகு உம்மை அறியவில்லை, ஆனால் நான் உம்மை அறிந்துள்ளேன்.
நீதியுள்ள தந்தையே, உலகம் உம்மை அறியவில்லை, ஆனால் நான் உம்மை அறிந்துள்ளேன்.
நீரே என்னை அனுப்பினீர்
நீரே என்னை அனுப்பினீர்
என அவர்களும் அறிந்து கொண்டார்கள்.
என அவர்களும் அறிந்து கொண்டார்கள். ஹல்லேலூயா. Praise the Lord.
Hallelujah. Praise the Lord.
அதிகாரம் கொண்டவராய் இந்த உலகத்திற்கு வந்த இயேசு அந்த அதிகாரத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
எல்லா அதிகாரம் கொண்டவராய் வந்த இயேசு இதோ அந்த அதிகாரத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாமும் அதே அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம். எல்லாவற்றின் மீதும், பாவத்தின் மீதும், சாபத்தின் மீதும், சாவின் மீதும், அழிவின் மீதும் நாம் எல்லா அதிகாரத்தையும் நாம் பெற்றிருக்கிறோம். நோயின் மீது அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம். நம்மை பயமுறுத்துகிற எல்லா சாத்தானின் சூழ்ச்சியின் மீதும் அதிகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து தன் அதிகாரத்தை, அதே அதிகாரத்தை தந்தை அவருக்கு வழங்கிய அதே அதிகாரத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இயேசு கிறிஸ்துவிடமிருந்து பெற்ற அதிகாரத்தை நாமும் நாமும் பயன்படுத்த வேண்டும். அந்த அதிகாரம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் விரும்புகிறார். அவர் மற்ற மற்ற போதகர்களைப் போல அல்ல, அவர் அதிகாரத்தோடு போதிக்கிறார். எனவேதான் மத்தேயு நற்செய்தி ஏழு இருபத்தி ஒன்பதுல அவர் மற்ற போதகர்களைப் போல அல்லாமல் அதிகாரத்தோடும் வல்லமையோடும் அவர் போதித்து வந்தார். அதிகாரத்தோடும் வல்லமையோடும் போதித்து வந்தார். எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் கொண்டிருந்தார். அவர் சாவின் மீது அதிகாரம் கொண்டிருந்தார். எல்லா மக்களும் அவரை குறித்து வியப்பில் ஆழ்ந்து போனார்கள். வியப்பில் ஆழ்ந்து போனார்கள். அவரை பற்றிய பேச்சு எல்லா இடங்களிலும் பரவியது. அவரை பற்றிய பேச்சு எல்லா இடங்களிலும், என்ன ஒரு வல்லமை, என்ன ஒரு அதிகாரம் கொண்ட போதனை என்று அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். Praise Lord.
Praise the Lord.
Hallelujah, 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 hallelujah.
Hallelujah. Hallelujah. Hallelujah. Hallelujah.
எனவேதான் எனவேதான் சாத்தான் அவரிடத்திலே கெஞ்சுகிறான். சாத்தானை வெளியே போ என்று ஆண்டவர் அதட்டிய பொழுது, விரட்டிய பொழுது அவன் கெஞ்சுகிறான். எங்களை இதோ அந்த பன்னி கூட்டத்திற்குள்ளே அனுப்பிவிடுங்கள் என்று கெஞ்சுகிறான். அன்புக்குரியவர்களே, சாத்தானுக்கு நம் மீது எந்த அதிகாரமும் இல்லை. அவன் மீது அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த சூழ்நிலையின் மீது அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மை பயமுறுத்துகிற, அச்சமுறுத்துகிற, நம்மை பயப்படுத்துகிற எல்லா சூழ்நிலைகள் மீது நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நம் நோய்கள் மீது நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரம் நம் ஒவ்வொருவரையும் நம் ஒவ்வொருவரையும் அவர் பகிர்ந்து கொடுப்பவராய் கொடுத்திருக்கிறார். Praise Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah.
ஆக அவர் நமக்கு அந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்திருக்கிறார்.
Hallelujah.
இதோ தந்தை எனக்கு கொடுத்த அதிகாரத்தை நானும் உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் போய் எல்லா இனத்தாரையும் என் சீடராக்குங்கள். நோயின் மீது அதிகாரம் கொடுத்தார், சாபத்தின் மீது அதிகாரம் கொடுத்தார், சாவின் மீது அதிகாரம் கொடுத்தார், சாத்தானின் மீது அதிகாரம் கொடுத்தார். எல்லா அதிகாரத்தையும் அவர் கொடுத்தார். எல்லா அதிகாரமும் அவரிடத்தில் இருந்தது. அந்த அதிகாரத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நாம் அந்த அதிகாரத்தை பெற்றவர்களாக நாம் வாழ வேண்டும். எனவேதான் இன்றைய முதல் வாசகத்திலே தூய பவுல் சொல்கிறார், நாம் அவரோடு இணைந்து வாழ்வதற்காக, நாம் வாழ்ந்தாலும் இறந்தாலும் அவரோடு வாழ்வதற்காகவே, அவரோடு நாம் இருப்பதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் வாழ்ந்தாலும் இறந்தாலும் நாம் அவரோடு தான், நாம் அவரோடு தான், இயேசுவோடு வாழ்வதற்காய், அவரோடு வாழ்வதற்காய், அவருடைய அருகிலே வாழ்வதற்காய், அவர் பிரசன்னத்திலே வாழ்வதற்காய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அதிகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே நாம் சாத்தானை குறித்தோ, அவன் நம் வாழ்க்கையிலே கொண்டு வருகிற பயம், அச்சத்தை குறித்தோ, அல்லது பல்வேறு விதமான தீமைகளை குறித்தோ, நோய்களை குறித்தோ, எதை குறித்தும் நாம் அச்சப்பட தேவையில்லை. நாம் அதிகாரத்தோடு அந்த நோயின் மீது அதிகாரம் கொண்டிருப்போம், சாத்தான் மீது அதிகாரம் கொண்டிருப்போம், நம்மை அச்சமுறுத்துகிற சாவின் மீது அதிகாரம் கொண்டிருப்போம். பயம் இல்லாமல் தைரியத்தோடு இறை அதிகாரத்தை பெற்றவர்களாய் நாம் வாழ இந்த நாளில நம்மையே நாம் இறைவனுடைய பிரசன்னத்திலே ஒப்பு கொடுப்போம். அவர் எனக்குள் இருக்கிறார், அவரின் வல்லமை எனக்குள் இருக்கிறது, அவரின் அதிகாரம் எனக்குள் இருக்கிறது. நான் எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் கொண்ட மகனாய் மகளாய் நான் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் அவர் அபிஷேகம் என் மீது இருக்கிறது, அவரின் வல்லமை என் மீது இருக்கிறது, அவரின் அதிகாரம் என் மீது இருக்கிறது. கட்டளையிடுகிற அதிகாரத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு அவர் பயத்தின் ஆவியை அல்ல, அச்சத்தின் ஆவியை அல்ல, மாறாக தைரியத்தின் பலத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். நமக்குள் இருக்கிறவர் பெரியவர், வல்லவர், தைரியமானவர். எனவே நான் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை. எனவே தூய பவுல் சொல்லுகிறார், நாம் எதை குறித்து அச்சப்பட வேண்டும்? இயேசு கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிப்பவர் யார்? சாவோ, வாழ்வோ, பட்டினியோ, மரணமோ, இறப்போ, விபத்துக்களோ, ஆபத்துக்களோ, நோயோ, மனிதர்களோ, இதுதான் நம்மை பிரிக்க முடியும். வான தூதர்களோ, இரவின் அந்தகார சக்திகளோ, இருளோ, சாத்தானோ, இந்த வானத்தில் உள்ளவையோ, எதுவும் நம்மை பிரிக்க முடியாது. அவர் அன்பிலிருந்து, அவருடைய பிரசன்னத்திலிருந்து எதுவும் நம்மை பிரிக்க முடியாது. ஆக அவருடைய பிரசன்னத்திலே வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய பிரசன்னத்திலே வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவரோடு இணைந்து வாழ்கின்ற பொழுதுதான் இந்த அதிகாரத்தை நாம் செயல்படுத்த முடியும். அது நமக்கு அது ஒரு வல்லமையாக இருக்க வேண்டும். ஆக கடவுளோடு இணைந்து இயேசுவோடு அவருடைய பிரசன்னத்திலே வாழ்கின்ற அந்த வாழ்வை நாம் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். அவரோடு நாம் இருப்போம், அவரது பிரசன்னத்திலே இருப்போம், அவரது வார்த்தையிலே நாம் நிலைத்திருப்போம். அப்பொழுது இயேசு நமக்கு கொடுத்த அதிகாரத்தை நாமும் அதிகாரம் கொண்டவர்களாக இந்த உலகத்திலே வாழலாம். அப்பொழுது நமது வார்த்தைகள் சுகத்தை கொண்டு வரும். அப்பொழுது நாம் அறிவிக்கிற நற்செய்தி விடுதலையை கொண்டு வரும். நம் வாயின் வார்த்தைகள் அது விடுதலையை கொடுக்கும், சுகத்தை கொடுக்கும், அற்புதத்தை கொண்டு வரும். அன்புக்குரியவர்களே, அதிகாரத்தோடு அதிகாரத்தோடு வாழ்வதற்காய் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். எனவே இறைவனுடைய பிரசன்னத்தை நாம் ஒப்புக் கொடுப்போம். அவரோடு வாழ்வதற்காய், நாம் இறந்தாலும் இருந்தாலும் அவரோடு வாழ்வதற்காய், அவரோடு இணைந்து வாழ்வதற்காய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற சத்தியத்தை உணர்ந்தவர்களாக, இந்த சத்தியத்தை உணர்ந்தவர்களாக, அவரின் அபிஷேகத்தை தாங்கியவர்களாக, தூய ஆவியின் வல்லமையை தாங்கியவர்களாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அந்த அபிஷேகமான அபிஷேகமான ஆவியானவர்களை கொண்டவர்களாக நாம் வாழ்வோம்.
இந்த உலகத்தை ஜெயிப்போம். இறை வார்த்தையாலும் இறை பிரசன்னத்தினாலும் இந்த உலகத்தை ஜெயிப்போம். நம்மை தீண்டுகின்ற, நம்மை நெருங்கி வருகின்ற, நம்மை பயமுறுத்துகின்ற எல்லா காரியங்களையும் சாத்தானையும் நாம் ஜெயிப்போம். இந்த உலகத்தை ஜெயித்தவர்களாய் வாழ்வோம். இறை அருளை தொடர்ந்து நாம் பெற இந்த திருப்பலியில நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.